ஐபிஎல் 2025 போட்டிகளுக்கு வீரர்கள் வாங்கப்பட்ட விலைப்பட்டியல். ரிஷப் பண்ட் அதிகபட்சமாக 27 கோடி ரூபாய்க்கும், ஸ்ரேயாஸ் ஐயர் 26 கோடியே 75 லட்சம் ரூபாய்க்கும், வெங்கடேஷ் ஐயர் 23 கோடியே 75 லட்சம் ரூபாய்க்கும், தென்னாப்பிரிக்காவை சேர்ந்த கிளாசன் 23 கோடி ரூபாய்க்கும், கோலி மற்றும் வெஸ்ட் இண்டீஸை சேர்ந்த பூரன் ஆகியோர் தலா 21 கோடி ரூபாய்க்கும் வாங்கப்பட்டுள்ளனர். ருதுராஜ் கெய்க்வாட், ஜடேஜா, அர்ஷ்தீப் சிங், சகால், ஜெய்ஸ்வால், சாம்சன், பும்ரா மற்றும் ஆப்கானிஸ்தானை சேர்ந்த ரஷீத் கான், ஆஸ்திரேலியாவை சேர்ந்த கமின்ஸ் ஆகியோர் 18 கோடி ரூபாய்க்கு வாங்கப்பட்டுள்ளனர். அக்சர் பட்டேல், சுப்மன் கில், ஹர்திக் பாண்டியா ஆகியோர் 16 கோடியே 50 லட்சம் ரூபாய்க்கும், சூரியகுமார் யாதவ் 16 கோடியே 35 லட்சம் ரூபாய்க்கும், ரோஹித் சர்மா 16 கோடியே 30 லட்சம் ரூபாய்க்கும் வாங்கப்பட்டுள்ளனர். இங்கிலாந்தைச் சேர்ந்த ஜாஸ் பட்லர் 15 கோடியே 75 லட்சம் ரூபாய்க்கும், ஜுரேல், ரியான் பராக், KL ராகுல், அபிஷேக் சர்மா மற்றும் ஆஸ்திரேலியாவை சேர்ந்த ஹெட் ஆகியோர் தலா 14 கோடி ரூபாய்க்கும் வாங்கப்பட்டுள்ளனர். இதுபோன்ற கிரிக்கெட் தகவல்களை தவறவிடாதிருக்க தமிழ் பூமருடன் இணைந்திருங்கள்.